வையகம் எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களே, காலை வணக்கம். நாம் நமது இந்த thulam today rasi palan channel மூலமாக தனித்துவமான துலாம் ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை தினசரி அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து பார்க்கவும். நீங்கள் நமது சேனலுக்கு புதியவர் என்றால் நமது thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மறக்காமல் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது நாலாம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் நான்கு கேந்திராதிபதிகளும் ஒன்றாக இணைகின்றன. சந்திர பகவான் இன்று மூன்றாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராசி அதிபதி சுக்கிரன், நாலாம் வீட்டிற்கு அதிபதியான சனி, ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய், பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்களும் எதிரெதிரே உள்ளன. இத்தகைய கிரக மாற்றம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிடம் முதல் ஏற்பட போகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் லாபங்கள் அதிகரித்து காணப்படும். நேற்றைய தினம் நீங்கள் முடிக்க முடியாமல் பாதியில் நின்ற பணிகளை இன்று நீங்கள் தொடர்ந்து செய்து திருப்திகரமாக அதை முடித்து முடிவீர்கள். இன்றைய தினம் மிகவும் யோகமான நாளாக உள்ளது. நீங்கள் தீர்க்கவே முடியாது என்று நினைத்த அனைத்து பிரச்சனைகளையும் இன்று தீர்த்து காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சிகள் ஏற்படும். இத்தகைய காரியங்கள் நடக்க வாய்ப்பே இல்லை என்று நினைத்த காரியங்கள் கூட இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆச்சரியப்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக முன்னேற்றம் பெற்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் செயல்பட வேண்டும். உங்களது வீட்டினை சீரமைப்பதில் இன்று உங்களுக்கு மிகவும் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். உங்களது குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும் நாளாக இன்று இருக்கும். உங்களது உடல்நலனில் இன்று நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக உள்ளது. அலட்சியம் வேண்டாம். இன்று உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல தகவலை பெறுவீர்கள். அடுத்து நமது துலாம் ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணியிட மாற்றம் மற்றும் பணிமாற்றம் போன்ற மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் கவனமாக நீங்கள் நோய் வராமல் தடுக்கும் வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரித்து வியாபாரத்தில் லாபங்கள் பெருகும் நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது thulam today rasi palan சேனலில் வரும் ராசி பலன்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நமது ராசி பலன் நிகழ்ச்சிகளை பற்றிய உங்களது விளக்கங்களை நீங்கள் நமது கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் உங்களின் கேள்விகள் அனைத்தையுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆலோசனைகளும் வரவேற்கப்படுகின்றன. நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்துவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். Thank you friends, have a wonderful day.